ஆ ஆரம்பிச்சுக்கலாம். இந்த பாருங்க, நாம இன்னைக்கு நோனாங்குப்பம் பாரடைஸ் பீச் சுண்ணம்பார் இடத்துக்கு வந்திருக்கோம். அங்கே ஒரு மெஷின் நூற்றி எண்பது ரூபா பணம் கட்டிட்டா நாலு ஓவர் போடும். அதை நாம் கிரிக்கெட் விளையாடுறோம் பாருங்க. ஆ மெஷின் பந்து போடும். பந்தை போ- போட்டுட்டா ஆ இப்போ ஃபோர் அடிச்சிட்டோம். நாலாயிரம் இருபத்தி நாலு பந்து போடும். ஆ டிஃபென்ஸ் விளையாண்டுட்டோம். ரெண்டு பால் அடிச்சிட்டோம். ஓ, போல்ட் ஆயிடுது ஒன்று. Even though bowled, they four they bowled twenty four balls. நம்ம போல்ட் ஆனாலும் இருபத்தி நாலு பந்து போடுவாங்க. ஆ ஆ இப்போ பால் அடிச்சிட்டோம். ஓகே ஓகே சிக்ஸ் அடிச்சிட்டோம். ஓகே, இப்போ ஃபோர் அடிச்சிட்டோம். ஓகே, ஃபோர் அடிச்சிட்டோம். எத்தனை பாலுங்க இருக்கு? சரி, டெட் பால் இருந்தாலும் even though dead ball we hit the ball very correctly. We drive very correctly. Six. புரிஞ்சா? ஓகே, இந்த பால்ஸ் வந்து அவங்கள்ட்ட இருக்க பால் எண்ணிக்கை வந்து குறைஞ்சிடுது. இந்த பக்கம் முகத்தை காட்டுங்க, வாங்க இதில் காட்டுங்க. எத்தனை பாலுங்க உங்கள்ட்ட இருக்கு? ஆ பதினெட்டு பால் தான் உங்கள்கிட்ட இருக்கு. அதனால பதினெட்டு பால் தே பவுல்டு. அதுக்கப்புறம் திரும்ப மெஷினில் போகிறதுக்கு எகைன் மீண்டும் அவங்க பந்தை திரும்ப எடுக்கிறாங்க. அதனால அங்கே ட்ரிங்க்ஸ் டைம் மாதிரி இங்கே வந்து பால் வந்து திரும்ப ஃபிட் பண்ணுற time. Just wait for for one minutes the visitors. பார்வையாளர் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் பார்த்துருங்க பந்து வர வரைக்கும். இப்போ விளையாட போகிறோம். ஓகே, One ball only I missed. போச்சு. சரி, வெயிட் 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 வெயிட். அந்த நம்ம ஷூட் பண்ற கேமரா நோக்கியே கரெக்டாக அடிச்சிட்டோம். அதனால இப்போ ஷூட்டிங் வந்து இடையில கேமரா கீழே வந்துச்சு. அதனால விசிட்டர்ஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. திரும்ப once again we set the camera towards the batsman, uh, that is towards me. Wait. Ah ah okay. ஆ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Are you German that give the money to me? Don't blame me. ஆ சரி, டிஃபென்ஸ் விளையாடுறேன். கேமரா அடிச்சுட்டு ஆ டிஃபென்ஸ் விளையாண்டு ரெண்டு பேரும் நம்ம போல்ட் ஆயிட்டோம். ஆ due to camera collision I defence. One ball only remain. இந்த இப்போ விளையாட போகிறோம். Okay, four balls we played. Out of twenty four balls we I let the two balls only hit the wicket. Okay, now our cricket comes to end. Thank you.